Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் இதுதான். ஆனால் இது தெரியாமல் எந்த ஒரு புது விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து விடாதே. நீ செய்வது அனைத்து நல்ல காரியங்கள் தான். ஆனால் எதுவுமே உனக்கு சரியாக நடக்கவில்லை என்ற குழப்பமும் பயமும் இருக்கிறது. உனக்கான நல்ல நேரமோ பிறந்து விட்டது. இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்றுமே கிடையாது. நீ கவலைப்படாதே. ஆனால் இதற்கு பிறகு இது செய்துவிட்டு ஏதாவது ஒரு நல்ல காரியம் இருந்தால் செய். உன்னுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு செயலை செய்ய போகிறாய், இல்லை புதிதாக ஒரு இடத்திற்கு ஒரு வேலைக்கு செல்லப் போகிறாய் என்றால் முதன்மையான தெய்வத்தை வணங்கிய பிறகு ஒரு முதன்மையான தெய்வத்தை வணங்கினால்தான் அந்த காரியம் வெற்றிகரமாக இருக்கும். அதை புரிந்து கொள். அதாவது பிள்ளையாரை நீ எந்த இடத்திற்கு போகிறாயோ அந்த நொடி ஒரு சத ஒரு தேங்காயை உடைத்து விட்டு அந்த காரியத்திற்கு தேவை ஏற்ப எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியை தான் போய் முடியும். எதுவாக இருந்தாலும் நான் நல்லதுக்குத்தான் செல்வேன். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய என்னுடைய குழந்தையின் சிரிப்பான முகத்தை பார்க்கத்தான் நான் சொல்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் தடங்கல்கள் இருக்கிறது. எந்த அளவுக்கு தடங்கள் இருக்கிறதோ அதனால் நிச்சயமாகவே வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இது உனக்கும் தெரிந்துதான். நீ ஏதாவது புது காரியங்கள் செய்வதற்கு முன்பு போய் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைத்துவிட்டு செல். அந்த காரியம் எப்பேற்பட்ட வெற்றிகள் முடிகிறது என்று உனக்கு நான் இது ஒரு விஷயம் சொல்கின்றேன். என்னுடைய குழந்தையே, இனி இதை செய்த பிறகு நீ எந்த காரியத்திற்கு போனாலும் அந்த காரியம் நிச்சயமாகவே வெற்றியை மட்டும்தான் தரும். உன்னை எந்த இடத்திலும் நிராகரிக்க மாட்டார்கள். எல்லா இடத்திலும் உனக்கான வேலைகள் கிடைக்கும், அங்கீகாரங்கள் கிடைக்கும். நீ எந்த விஷயத்தை தேடி போகிறாயோ அந்த இடத்தில் உனக்கான வெற்றி வந்து கிடைக்கும். இது நிச்சயம். சத்தியம் நிறைந்த வார்த்தைகள். கண் திருஷ்டிகளும் தடைகளும் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மென்மேலும் வளர வேண்டும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். என்னுடைய குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால்தான் நிம்மதியாக இருக்கவே முடியும். உனக்கு சந்தோஷம் என்றால் என்ன? உன்னுடைய குடும்பம் நிம்மதியாக இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய். அதுபோல நீ சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன். என்னுடைய குழந்தையே சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில்தான் எனக்கு இந்த நிம்மதி. நான் ஷீரடியில் இருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக நான் ஷீரடியில் தான் இருக்கிறேன். ஆனால் உன்னுடன் தானும் இருக்கின்றேன். எனக்கு எல்லா இடமும் ஒன்றுதான். நீ எங்கு இருக்கிறாயோ அங்கு நானும் இருக்கின்றேன். உனக்கு நிழலாக நீ நல்லது செய்தாலும் நீ கெட்டது செய்தாலும் உனக்கு நான் துணையாகவே இருப்பேன். அந்த எந்த மாற்றமும் இல்லை. உனக்கு நல்லதுக்கு நான் துணை நிற்பேன். நீ தவறு செய்தால் நான் அதை தடுத்து உன்னை நல்ல வழி அழைத்துச் செல்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அழகாக வாழ வேண்டும்.
சிறப்பாக வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பமும் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்னாலுமே இருந்தபடியே இருக்கும். நீ எதையுமே நினைத்து கவலைப்படாதே. நான் சொன்னதை மட்டும் செய். அதன் பிறகு எப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமைகிறது, எல்லா இடத்திலும் வெற்றி கிடைக்கிறதா என்று நான் சொன்னதை நீ செய்தாலே உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல முறையில் நடந்துவிடும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.